அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நூல் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், இதை பற்றி பேச நான் ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா என்னுடைய ஆசிரியர் எம்ஏசுசீலா அவர்களுடைய நூல் இது, சுசீலாம்மாவோட நூல் இது. ஒரு பெண் தாய்மை அடைய வாய்ப்பில்லாத ஒரு பெண் வந்து ஒரு டாக்டர்கிட்ட வர்றா. அதன் பிறகு நிறைய டாக்டர்ஸை பார்த்துடுறாங்க. அப்போ வந்து 1980களில் அந்த சோதனை குழாய் குழந்தைகள் வந்து முறை வந்து அறிமுகமான ஒரு நேரம். அப்போ அந்த குழந்தைய அவங்க எவ்வளவு ஒரு கவனத்தோடு அந்த குழந்தைய அந்த பெண்ணுக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க சுமதி ஈஸ்வரனுக்கு. அப்போ வந்து இவங்க வந்து நிறைய கடினமான உழைப்பாளி, நல்ல படிப்பாளி டாக்டர். அவங்க வந்து ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கும்போது கணவரும் தினகரும் டாக்டர் தான். ஆனால் அவங்களுக்குள்ள எப்படி ஒரு ஈகோ கிளாஷ் வருது. இவங்க வந்து தொழிலையே ரொம்ப தீவிரமாக ஈடுபடும் போது அது எப்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு வேறுபாடு. ஆண் செய்தால் அதை வந்து தன் தொழிலில் ஈடுபாடுன்னு சொல்கிறது, பெண் செஞ்சால் குடும்பத்தில் அக்கறை இல்லைன்னு சொல்கிறது, நிறைய விஷயங்களில் பெண்கள் பாதிக்கப்படுறது அப்படிலாம் இதில் நல்லா டெபிசிட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த சுமதிக்கு வந்து குழந்தையை உருவாக்குறதுல அவங்களுடைய பங்களிப்பு என்ன? அந்த குழந்தை வந்து மீரான உருவாயிடுறா, அவளுக்கு காயத்ரின்னு பேர் வைக்கிறாங்க. தனக்கு குழந்தை உருவான அந்த டாக்டர் பேரை கூப்பிட்றதுக்காக மதிப்பு மிகு பேருன்றதில் அவங்க மீரான்னு கூப்பிடுறாங்க அவங்க பெற்றோர். கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் வரைக்கும் இங்கே வந்து கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா இந்த மீரா ஃபஸ்ட்டு நமக்கு அறிமுகம் ஆகும்போது மீரா அந்த ஊருக்கு வர்ற அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதுக்கு நகரத்துக்கு நடுவில் அப்படியே பாழடைஞ்சு கிடக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல் ஏன் இப்படி இருக்குது? ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம எப்போவுமே நினைப்போம், ஒரு டாக்டர்ஸே நினைப்போம். ரிட்டையர் ஆனால் கூட அவங்க வந்து அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போம். நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது டாக்டர், எங்கள் வீட்டு ஓனர் வந்து டாக்டர் தான், அவர்கிட்ட நாங்கள் அவசரத்துக்குலாம் போய் கேட்போம். அப்படி ஒரு டாக்டர் தொழிலில் இருக்கவங்க ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அப்படி பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க அந்த அந்த மருத்துவமனையை மூடிட்டு இன்னொரு மருத்துவமனையை தென்காசியில் ஆரம்பிச்சிருப்பாங்கன்ட்டு. அங்கேயே கவிதான்னு ஒருத்தங்க அவங்களுக்கு ஒரு டாக்டராக வந்து அவங்களுக்கு கீழே வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துக்கிறாங்க. அவங்க வேற எங்கேயோ பண்ணுறாங்க, ஜேர்னல்ஸ்க்கெலாம் எழுதுகிற நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள், நிறைய அவங்களுடைய தொழிலை அவங்க தொடர்ந்து பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பண்ணலை. இதே மாதிரி சோதனை குழாய் குழந்தைகள்லாம் பண்ணலை. ஆனால் மருத்துவத்துறைக்கு சேவை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய வரும். இவன் நினப்பா தன்னை உருவாக்கின அவங்களுடைய மருத்துவமனை இப்படி பாடு, தன்னை தான் உருவான மருத்துவமனை வந்து இப்படி பாழடைஞ்சு கிடக்கேன்னு வந்து அதை விலைக்கு வாங்க நினப்பா. வாட்ச்மேன் முதற்கொண்டு சொல்லுவார், என்னம்மா யார் இருக்காங்கன்னே தெரியல, கிட்டத்தட்ட 30-40 வருஷம் மேலே மூடி கிடக்குன்னு. அப்போ இவ வரும்பொழுது அவருடைய பேத்தி தாரா வந்து அவங்களுடைய பேத்தி காயத்ரி அவங்க டாக்டரோட பேத்தி வந்து விற்க வர்றான்னு தெரியும் வெளிநாட்டிலேருந்து. இவங்க அவங்கள்ட்ட நேரில் பேசி மீட் பண்ணுறதா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் போய் அவங்க இவங்க தான் வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து டாக்டர் மூலமாக உருவான குழந்தை, சோதனைக்குள்ள குழந்தை இருந்ததுன்னா அவங்க அதுக்கப்புறம் தெரியும், அவங்க ஒத்துப்பாங்க, இவங்களுக்கு விற்க ஒத்துக்குவாங்க. அது ஃபஸ்ட்டு பார்ட்டு, மீராவோட பார்வையில் ஃபஸ்ட்டு பார்ட்டு. ரெண்டாவது பற்றியில் காயத்ரி அவங்க பார்வையில் அவங்க ஏன் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு போனாங்கன்றது ஒரு நல்ல ஒரு காரணத்தோடு சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, ஒரு பெண் வந்து தன்னுடைய தொழிலில் தீவிரமாக ஈடுபட ஈடுபட சுற்றி இருக்கவங்க மட்டும் இல்லை, கணவரும் குழந்தைகளுமே எப்படி பயப்படுறாங்க. ஏன்னா தன்னை விட்டுட்டு தாங்கள் தான் முக்கியமாக இருக்கணும்னு ஒரு நினப்பு இருக்குது. ஒரு கடமைன்னு வரும்போது அவங்களுக்கு குடும்பம் தான் முதல் கடமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மாவே ஒரு கட்டத்தில் நம்ம வந்து பெண்ணோட ஸ்கூலோட கணவர் வந்து ரொம்ப பயந்து போய் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி பிரியும் பொழுது இவங்க ஒத்துக்கிறாங்க, சரி பரவாயில்லன்ட்டு. ஆனால் பெண் வந்து பிரியும் பொழுது அவங்களால அதை தாங்க முடியல, பெண் மனதளவில். ஏன்னா அவளுடைய ஸ்கூலுக்கு வந்து +2 படிக்கும் பொழுது, காலேஜ் போகிற சமயத்தில் அவள் டாக்டருக்கு படிக்க போகிறான்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு இவங்க போக முடியாமல் போயிடும். அது ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி இவங்க போகாத அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுமதி ஈஸ்வரனுக்கு அந்த குழந்தை காயத்ரி பிறந்திருப்பா. அது ரொம்ப டஃப்பான ஒரு சுச்சுவேஷன். அது ஏன்னா அந்த குழந்தைய உருவாக கஷ்டப்பட்டு எப்படி சோதனை குழலை உருவாக்கி அவளை வந்து ஒரு 10 மாதமும் பெட்லேயே வச்சு, இதுக்கு ஒரு முக்கியமான இது சொல்லணும். 5 திங்களில், அதாவது மாணிக்க வாசகரின் போற்றி திருவகவல் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பூரா எழுதியிருக்கும். அவருடைய 10 மாதமும் அந்த குழந்தை எப்படி கருவில் உருவாகி வளருதுங்கிறத வந்து அவர் குறிப்பிட்டிருப்பார் அந்த பாட்டில். 5வது மாதம் வந்து வரைக்கும் மசக்கை இருக்கிறதால குழந்தை வந்து அப்படியே அந்த சவலை குழந்தை மாதிரி போய் அப்புறம் எப்படி அது பிழைச்சி வருதுன்ட்டு. அந்த குழந்தை பிழைச்சி வாழணுங்கிறதுக்காகவே ஹாஸ்பிட்டலில் 3வது மாதத்துலேருந்து அது உருவானதுலேருந்து இந்த பெண் வந்து சுமதி வந்து பெட் ரெஸ்ட்டாகவே இருந்து கடைசியாக அந்த குழந்தைய பெற்றுக்குவா. அப்போ பெற்றுக்கும் போது இந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் ஆகி வரும் பொழுது ஒருத்தவங்க பேர் வாங்க புகழ் வாங்க வாங்க அவங்களுடைய இது சொல்லுவாங்கள்ல, கல்லடி அதிகம் படணும். அந்த மாதிரி ஊர் மட்டும் இல்லை, குடும்பத்துக்குள்ளேயே அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். பெண் கூட தன் கூட அம்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணலேன்னு நினைப்பா. ஏன்னா டாக்டராக இருக்கிறதுல நிறைய ரவுண்ட்ஸ் கூட போக முடியாது. அவளுக்குன்னு உரிய நேரத்தை அவங்க கொடுக்க வேண்டி வரும். சாயந்தரம் நைட்லாம் அவளுக்கு பாடம் சொல்லி தரதுன்னு. இந்த +2 போது அவள் போகாத போது இந்த குழந்தை வந்து பிறந்துடுறதால இவங்க குழந்தைய எப்படி பார்க்கணும் இல்லை, எப்படி சிசேரியன் அந்த மாதிரி தான் பிறந்திருக்கும். அப்போ அவங்க ஃபுல் கவனத்தையும் தான் உருவாக்கின ஒரு குழந்தைக்காக செட் பண்ணும்போது அவள் அதை புரிஞ்சுக்க மாட்டாள். ஆனால் அப்பா அப்படி இருந்துருவா, பேச மாட்டா அம்மாட்டா. அதுலேருந்து நைட்டு டின்னர் கூட ஒழுங்காக, அதுக்கப்புறம் ஒழுங்காக சேர்ந்து கூட சாப்பிட்றது கிடையாது. அவன் மனசில் ஒரு விளக்கம் வந்துடும், அப்பா போன மாதிரி நான் என்னையும் அம்மா ஒதுக்கிட்டாங்க, அதனால தான் நான் வந்து சேர மாட்டேன்பா. கடைசியாக வந்து காயத்ரி வந்து கேட்பாங்க, எதனால் இது வந்து நடந்தது, நீங்கள் ஏன் இதை இவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனை விட்டு ஏன் போனீங்க? ஏன்னா அவங்க ரொம்ப மதிக்கிற தொழில். நான் வந்து படிப்பு முடித்து இந்த அளவுக்கு நான் தகுதிப்படுத்திக்கிட்டு வரதுக்கு இத்தனை வருஷம் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு 40+ அந்த மாதிரி இருக்கும், உங்கள் பேத்திக்கு 30+ இருக்குது, நீங்கள் ஏன் இந்த தொழிலை விட்டு வந்தீங்க, ஏன் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு இங்கே வந்து இருக்கீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக கவிதா ஒரு இது ஆரம்பித்து, கவிதாவுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து அந்த சேவை மனப்பான்மையோட செய்யலாம்னு நினைக்கும் பொழுது தென்காசியில் ஆரம்பிக்கும் போது இவங்க அதுக்கு ஹெட்டாக வருவாங்க, நீங்கள் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பிரச்சனை ஒன்று வரும், அதனால வந்துடுவாங்க. கடைசி வரைக்கும் இவங்க அந்த பிரச்சனையை விட்டல் பாயிண்ட் என்னன்னு சொல்லவே மாட்டாங்க. அவளாக கெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாள். தாரா வந்து கேட்பா, தாரா வந்து சாரி நான் இவ காயத்ரி கேட்க மாட்டா, தாரா கேட்பா, ஏன் அம்மா விட்டு நீங்கள் வந்தீங்க வந்து கேட்கும் பொழுது அப்போ சொல்லுவா, ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பணத்துக்காகத்தான் இந்த தொழிலில் உங்களுக்கு பணம் நிறைய வருது, இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபிஸ் இதை செலக்ட் பண்ணிக்கணுன்னா இவங்களுக்கு அப்படியே சேன் ஆகிடும். நம்ம ஒரு சேவையாக நினச்சி ஒரு பெண்ணுக்கு, குழந்தை இல்லாத பெண்ணுக்கு ஒரு குழந்தை உருவாக்கத்துக்கு நம்ம பாடுபடுறோம். ஆனால் நம்முடைய எல்லா விஷயங்களும் பணத்தை நோக்கி போகிறதாகவும் சுயநலமாக இருக்கிறதாகவும் இப்படி ஆயிடுச்சேன்னு அவங்களால அதை அந்த ப்ரொஃபஷனோட சொல்லுவோம் நேர்மைன்னு சொல்லுவாங்களா, அது அவங்களுக்கு அது பாதிக்கப்பட்டோன்னா அந்த நம்ம தன்னுடைய நேர்மையே கேள்வி கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இது தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் இன்னொன்று இருக்கும், சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டிகிட்ட அந்த பொண்ணு வந்து பேசிகிட்டு இருப்பா.
அவங்க பொண்ணு வந்து என்ன சொல்லுவா, எங்கள் அம்மா வந்து எங்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கிறது இல்லை, ஏன் தெரியுமா, கடைசியாக அவங்க கடைசி வரைக்கும் அந்த விட்டல் பாயிண்ட்டை சொல்ல மாட்டாங்க இவள்கிட்ட. என்னன்னாக்க, இந்த காயத்ரி இதை வாங்கி மீரா வாங்கி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருவா. ஆரம்பிக்கிறதுக்கு கத்திரிக்கோலை இது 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 பண்ணுறதுக்கு இவங்க பொண்ணை தான் கூப்பிட்டுருப்பா. யூஎஸ்லேருந்து அவங்களே வந்திருப்பாங்க. வந்து கட் பண்ணி உள்ளே போவாங்க. அப்போ இவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்க, இவங்க அம்மாட்ட வந்து அவள் சண்டை போடும்பொழுது சொல்லுவா, உங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா பற்றி தெரியாது, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குன்னு. என்னன்னு கேட்டால் அவ சொல்லுவா, என்னையும் எங்கள் அப்பாவையும் அவங்களுடைய ப்ரொஃபஷனுக்காக ஒரு கேடயமாக பயன்படுத்திக்கிட்டாங்களோன்ற மாதிரி, அவங்களுடைய தொழில் நல்லா வர்றதுக்காக எங்களை ஒரு கருவியாக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாங்களோ. இவங்க வந்து ஆக்சுவலாக மேரேஜ் ஆனவங்க, குழந்தையெல்லாம் இருக்குது, இவங்க ஒரு நல்ல டாக்டர்ன்ற ஒரு இதை உண்டாக்குறதுக்காக. அதை கேட்டவுடனே இவங்களுக்கு அதுதான் வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு பலு வந்து வைக்கும் பொழுது எவ்வளோ தூரம் வச்சாலும் கடைசியாக ஒரு சின்ன இது வைக்கும்போது அந்த ஒட்டகம் உட்காந்துருன்ற மாதிரி இவங்களுடைய என்டையர் இதுவும் போயிடும். அப்புறம் இவங்க முதுமையில் இருப்பாங்க, ஆனால் இவங்க டாக்டர் ப்ரொஃபஷனில் தான் இருப்பாங்க. அது எதனால் விட்டு வந்தாங்கங்கிறது தான் இந்த இதோட கதையோட ஒரு ட்விஸ்ட்டு. இது அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும்னு மாணிக்க வாசகருடைய வரிகளை பயன்படுத்தி ஒரு அழகான ஒரு காவியம் இது. இது வந்து கவிதை உறவோட பெண் நலம், பெண்ணியம் பற்றிய ஒரு இரண்டாவது பரிசு வாங்கியிருக்கு இந்த நூல். மிகச்சிறந்த நூல், கட்டாயமாக எல்லாரும் படித்து பாருங்கள். ஒரு பெண் தன்னுடைய கேரியரில் முன்னேறதுக்கு உலகம் எவ்வளோ தடைகளை ஏற்படுத்துது, குடும்பமே எவ்வளோ தடைகளை ஏற்படுத்துது, இந்த மாதிரி தடைகளை மீறி அவங்க எப்படி ஜெயிக்க முடியும், இந்த உலகத்தை கூட எதிர்த்து வந்துடலாம், குடும்பத்தை எதிர்த்து எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு பூதாகாரமான கேள்வி அவங்க நம்ம எல்லாரோட மனசுலையும் நிற்கும். அப்படி எல்லாரும் யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய நூல் வந்து இந்த நூலாக இருக்குது. நிச்சயம் மாற்றங்கள் நிகழும், பார்ப்போம். நன்றி. நான் சொல்ல மறந்துட்டேன், இது ஹெர்ஸ்டோரிஸ் வெளியீடு. ஹெர்ஸ்டோரிஸ் வெளியீட்டில் 3-4 நூல்கள் இப்போ பரிசு வாங்கியிருக்கு. கமலி பன்னீர்செல்வம், சகிதா சாரங்கராஜ் அவங்களோட நூலெல்லாம். அதில் இந்த நூலும் ஒன்று. நல்லா இதோட விலை வந்து 160. இதுக்கு ஒரு மருத்துவரே முன்னுரை எழுதியிருக்காங்க, ஆண்டாள் பாஸ்கர். மிக அழகாக சிறப்பாக எழுதியிருக்காங்க. பரிசு பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி.